என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக வீடியோ போடணுமா வேணாமா அப்படின்னு கேட்டதுக்கு நிறைய சாய் சகோதர சகோதரிகள், சாயன்னா தயவு செஞ்சு வீடியோ போடுங்க, ஏன்னா உங்கள் வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது, ஒரு சந்தோஷம் கிடைக்குது சாயன்னா. நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் எங்களுக்காக பண்ணுங்க, ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தை ஒவ்வொன்றும் உண்மை இருக்குது. அந்த ஒரு வார்த்தை எல்லா சாய் பக்தர்களும் சொன்னாங்க. உண்மையிலேயே நான் பேசலை எந்த வார்த்தையும், அப்பா தான் பேச வைப்பார். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் நான் ஒரு நாள் வீடியோ போடலன்னா எனக்கே மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ அப்பாவை பற்றி நம்ம பேசாத அப்படி என்னடா வாழ்க்கை, அதாவது அப்பாவை பற்றி பேசாத உனக்கு என்ன நேரம் இல்லை, இதுக்குன்னே நேரத்தை ஒதுக்குடா அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அப்பாவை பற்றி பேசுகிறதுக்கு கண்டிப்பாக நேரத்தை நான் ஒதுக்கியே ஆகணும். நான் சாப்பிட்றத மறந்தாலும் பரவாயில்ல அப்பாவுக்காக, இல்லை தூக்கத்தை மறந்தாலும் பரவாயில்ல, அப்பாவுக்காக கண்டிப்பாக நேரத்தை ஒதுக்கி பேசணும் போடணும்ன்ற முடிவு எடுத்திருக்கிறேன். அப்பா அதுக்கான சக்தியை எனக்கு கொடுப்பார், உறுதி கொடுத்துருக்கிறார். கண்டிப்பாக நீ முயற்சி பண்ணி போடுன்னு. கண்டிப்பாக போடுவேன் சார். ரொம்ப சந்தோஷம். எல்லாரோட ஆதரவோட நம்மளுடைய பயணம் இனி தொடரும். ரொம்ப முக்கியமான விஷயத்த நீங்கள் யாரும் கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு சாய் சகோதரி என்னை கவனித்து என்னை கேள்வி கேட்டாங்க. நிறைய பேருக்கு நான் அதை பற்றி போடணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்கான நேரம் எனக்கு உண்மையிலே இல்லை. நம்மளுடைய குரு பூர்ணிமாவில் நீங்கள் எல்லாரும் கவனிச்சிங்கன்னா தெரியும், பக்கத்தில் ஒரு படம் வரும், பாபாவோட பாதுகையை நாங்கள் தூக்கின்னு வந்தோம். நீங்கள் அதை யாராவது கவனிச்சிங்களா? லைவில் அதை சரியாக காட்டல. நிறைய பேர் அதை கிட்ட என்ன பாபா படம் பார்த்துருப்பீங்க, பக்கத்தில் ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம். போன வருஷம் முதலாம் ஆண்டுக்கு சீரடியிலிருந்து நம்மளுடைய துவாரகமாய்க்கு பாபாவோட பாதுகையை கொண்டு வந்தாங்க நிமோன்கர் வீட்டிலேருந்து. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த வருடம் நான் அதற்காக நிறைய முயற்சி பண்ணேன், யாராவது எடுத்துன்னு வருவாங்களா, ஏன்னா இது ரெண்டாவது ஆண்டு முடிஞ்சு மூன்றாவது வருடம் ஆச்சுன்னு யோசனை பண்ணும்போது சீரடி ரொம்ப பிஸி, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பிஸி. காரணம் குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா அங்கே அஞ்சு நாள் கொண்டாடுவாங்க. சீரடியிலேருந்து என்ன போன வரையும் நம்ம அந்த கு குருஜி கூட வந்து பாபாவுக்கு பூஜை பண்ணுற குருஜியே நம்ம துவாரகமாய்க்கு வந்து பாட்டு பாடினார், எல்லாமே பண்ணார். ஆனால் இங்கே அந்த இந்த ரெண்டாவது வருஷம் குரு பூர்ணிமாவில் சான்ஸே இல்லை. எல்லாரையும் கேட்டுட்டேன், நான் கேட்காத ஆட்களே இல்லை. எல்லார்கிட்டையும் விசாரித்தேன், எல்லாருமே சாய் எங்களால் வரவே முடியாது, ஏன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் குரு பூர்ணிமா, அப்பா இங்கே தான் இருப்பாங்க, நாங்கள் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு கவலை, என்னடா அது பாபா யாரும் வர முடியாது, சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம துவாரகமாயில நம்ம குரு பூர்ணிமா சாய் சத்யநாராயண பூஜை பண்ணி சந்தோஷமாக கொண்டாடலாம் முடிவு பண்ணேன். அதுக்கான வேலைகளை நான் தொடங்கிட்டேன். உண்மையிலேயே சார் பாபா அங்கே தான் ஒரு பெரிய மிராக்கல் பண்ணார். மிராக்கல்ன்றது பாபா கிட்ட மட்டும்தான் நடக்கும் போல இருக்குது. பாபாவோட அற்புதம் இங்கே தான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறோம்.
பாம்பேலேருந்து ஒரு சாய் சகோதரர் ஃபோன் பண்ணார். நிறைய பேர் பண்ணுவாங்க எனக்கு, சாயன்னா உங்களுக்கு நான் ஒரு ஃபோன் ஒரு பார்சல் ஒன்று பண்ணுறேன், இந்த பார்சல் பாபா என் கனவுல வந்து உங்களுக்கு கொடுக்க சொன்னார். இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு அவர் யாருன்னு இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை அவரை, நான் அவரை பேர் கூட எனக்கு தெரியாது, இப்போயும் சொல்ல அவர் பேர் கூட தெரியாது. நிறைய பேர் நம்ம துவாரகமாய்க்கு அரிசி பருப்பு அன்னதானத்துக்காக நிறையா பொருள் அனுப்புகிறாங்க, என்ன வேணாலும் அனுப்புகிறாங்க. சில பாபாவுக்கு ட்ரெஸ் எடுத்து அனுப்புகிறாங்க என் அட்ரஸ் கேட்டுட்டு, பாபாவுக்கு அரிசி இல்லைன்னா அரிசி ஆர்டர் பண்ணி அனுப்புவாங்க. இப்படி ஏதாவது ஒன்று எனக்கு வரும். நம்ம கோயிலுக்கும் சரி, சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்துக்கும் அவங்கள சாயனா உங்களுக்கு ஒரு பார்சல் வரும், நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. அப்பா வந்து என்கிட்ட சொன்னார், இதை நீ வாங்கி கொடுறான்னு. இதுதான் அவர் சொன்னார். எனக்கு உண்மையிலேயே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டேன். என் அட்ரஸையும் கேட்டால் நான் அட்ரஸையும் கொடுத்துட்டேன். இது எப்போ இருந்ததுன்னா நம்ம குரு பூர்ணிமாவுக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ரொம்ப வந்து நம்ம துவாரகமாய்க்கு அந்த பார்சல் ஒன்று வந்தது. சின்ன ஒரு பாக்ஸ் மாதிரி வந்தது. பிரித்து பார்த்தேன், உண்மையிலேயே ஷாக் ஆகிட்டேன், அதிர்ச்சி. காரணம் என்னென்னா, அவர் நம்ம துவாரகமாய்க்கு ஒரு பார்சலில் என்ன அனுப்பியிருந்தாருன்னா, இந்த முறை நாம் ஒரு பாதுகை எடுத்துன்னு போனோம்ல, அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த படம் பார்த்துங்க, அந்த படத்தை அதை தான் அவரே அனுப்பியிருந்தார். உண்மையிலேயே அதை பார்த்தோன்னே பெரிய சந்தோஷமாயிடுச்சு, ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா என் மனசுக்குள்ள என்னடா பாபாவோட பாதுகை இல்லை பாபாவோட ட்ரெஸ்ஸு இல்லை பாபாவோட ஏதாவது ஒரு பொருள் நம்ம ஏரியாவுக்கு வரணுமே, வந்தால் நல்லா இருக்குமே நினச்சேன். ஆனால் குரு பூர்ணிமான்றதை எதையுமே நம்மளால் கொண்டு வர முடியலையேன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தேன். அதான் முகம் தெரியாத ஒரு பக்தர், அவர் மூலியமாக எனக்கு வந்தது. நான் எப்பவுமே சச்சரிதை டெய்லி படிப்பேன். நான் அன்னைக்கு படித்த ஒரு சச்சரித அத்தியாயம் என்னென்னா, அந்த பார்சல் வந்த அன்னைக்கு நான் படித்தது அத்தியாயம் அஞ்சு. உபாசனையின் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. பாதுகைகள் பம்பாயில் செய்யப்பட்டு ஷீரடிக்கு கம்பவுண்டர் மூலமாக அனுப்பப்பட்டன. பாபா அவற்றை ஆவணி மாதம் பௌர்ணமி தினத்தன்று பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று சொன்னார். அத்தினத்தில் அத்தினத்தன்று காலை பதினோரு மணிக்கு பாதுகைகளை கண்டோபா கோயிலிலிருந்து துவாரகமாய்க்கு ஜி கே தீட்சத் ஊர்வலமாக தனது தலையில் எடுத்து வந்தார். பாபா அப்பாதுகைகளை தொட்டு இவைகள் பிரபுவின் பாதங்கள் என்றும் அவற்றை வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றும் கூறினார். இந்த அத்தியாயம் தான் சாய் பண்ணேன். இந்த அத்தியாயத்தை தான் நீ ஃபுல்லாக இது நான் படித்த சும்மா அந்த வேப்ப மரத்தை பற்றி நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும்னா வேப்ப மரத்தடியில் உள்ள பாதுகையின் கதை இதை ஃபுல்லாக படிக்கணும். இதை நான் ஃபுல்லாகவே படித்தேன். உண்மையிலேயே நம்ம துவாரகமாயில் வேப்ப மரமும் இருக்குது. அதுவும் நான் சமீபத்தில் தான் சொன்னேன். அந்த இலையை எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தோம்.
பாபாவோட ஆசீர்வாதத்தோட ஒரு சாய் பக்தர் அவர் கனவுல பாபா போய் சொல்லி இதை வாங்கி கொடுன்னு சொல்லி அவர் எடுத்துன்னு பார்சல் நமக்கு அனுப்பி அதைத்தான் நம்ம அன்னைக்கு பாபாவுக்கு துவாரகமாயில பிரதிஷ்டை பண்ணோம். தலையில் சுமந்து கொண்டு வந்தார் இல்லை பாபா ஆசீர்வாதிக்கப்பட்டு சொன்னார்ல, இது உன்னுடைய இது நம்மளுடைய குருவோட பாதுகை, இதை நீ பிரதிஷ்டை பண்ணி நீ தினமும் பூஜை பண்ணுன்னு சொன்ன அந்த பக்தர் பாபாவோட ஆசீர்வாதத்தோட நமக்கு கிடச்சிது. அதுதான் குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம கிட்ட கிடச்சிது அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. எவ்வளோ பெரிய அதிசயம் பண்ணார் அப்பா. நான் ஒரு பாதுகைக்காக நான் அவ்வளோ எதிர்பார்த்துருந்தேன். ஆனால் அப்பா நிரந்தரமான ஒரு பாதுகைக்கு அனுப்பி வச்சிருக்கார். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்ததில்லை, அந்த பாதுகை மாதிரியே இருந்தது. நீங்கள் அதை நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பாதுகை மாதிரியே நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம துவாரகமாயில அப்பா முன்னாடி எப்பவுமே நிரந்தரமாக அந்த பாதுகையை வச்சுருக்கிறோம். இதில் பெரிய விஷயம் என்னென்னா, ஷிரடியிலேருந்து வரல, பாம்பேலேருந்து தான் வந்தது. வேப்ப மரத்தடியில் இருக்கிற அந்த துவாரகமாயில இருக்கிற பாதுகையும் வேப்ப பாம்பேலேருந்து தான் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் கரெக்டாக அந்த ஆவணி மாதம் பௌர்ணமினா குரு பூர்ணிமான்று தான் பாபாவும் பிரதிஷ்டை பண்ண சொல்லியிருக்கிறார். குரு பூர்ணிமா அதுவும் நாம் அதை பிரதிஷ்டை பண்ணிட்டோம். தினமும் அதுக்கான பூஜைகள் அப்பாவுக்கு நடக்கும்போது அதை பண்ணுறோம். கோடான கோடி நன்றிகள். நாம் எதிர்பார்த்த விஷயங்களை அப்பா நைஸாக நடத்தி கொடுப்பார். உண்மையிலேயே இந்த ஐடியா கூட எனக்கு தோணலை. யாரோ ஒருத்தர் கனவுல தோன்றி அதை அவர் கையால் வாங்கி கொடுத்தார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மிகப்பெரிய குரு பூர்ணிமா அன்னைக்கு பாபாவோட பாதுகை நம்ம துவாரகமாயிலுக்கு வந்ததுக்கு அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.